ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வேதத்துல சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று தாவீது சொல்லுகிறான். நாம் நம்முடைய வாழ்க்கையில கூட நம் தேவனாலே நம்முடைய வாழ்க்கையில வருகிற மதில் போன்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் தாண்ட முடியும். நாம் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தேவன் மேல் ஒரு நம்பிக்கை வைக்க வேண்டும். அவரையே நாம் சார்ந்து இருக்க வேண்டும். அவரையே விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் மதிலை போன்ற நம்மை நெருக்கி கொண்டே இருக்கலாம். இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டு இருக்கலாம். இந்த நாள்ல நம்முடைய தேவனுடைய பலத்தால் நம்முடைய பிரச்சனைகளை தாண்ட முடியும், மதிலை தாண்ட முடியும் என்று பார்க்கிறோம். ஒன்னு சாமுவேல் அதி ஒன்னு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில், இங்கு பெலிஸ்தியன் ஒருவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மதிலை போன்று ஒவ்வொரு நாளும் வந்து பிரச்சனை கொடுத்து கொண்டே இருந்தான் என்று பார்க்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இராணுவத்தார் அனைவரும் இந்த பெலிஸ்தனை பார்த்து மிகவும் பயந்தார்கள். கோலியாத் என்ற பெலிஸ்தியன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகவும் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். ஆனால் தாவீது என்று ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்த ஒரு ஒருவன் வந்து, ஒரு சிறுவன் வந்து சொல்லுகிறார், நீயோ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இயேசுவின் நாமத்துல வருகிறேன் என்று சொல்லி அந்த வேதனைப்படுத்திக் கொண்டிருந்த அந்த இஸ்ரவேல் இராணுவத்தார் பயந்து கொண்டிருந்த அந்த பெலிஸ்தேனை ஒரு கல்லால் அடித்து அவனை தாக்கினான் என்று பார்க்கிறோம். இன்று போல நம் வாழ்க்கையில் ஒரு பெலிஸ்தனை, ஒரு கோலியாத்தை போன்ற பெலிஸ்தன் நம்முடைய வாழ்க்கையில மதிலை போன்று பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய பலத்தால நாம் மதிலை தாண்ட முடியும் என்று. ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், பிரச்சனைகளால் நீங்க கலங்கி போயிருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை நாம் நம் அண்டிக் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் செபிக்கிறோம் அப்பா, உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று தாவீது சொன்னது போல நாங்க சொல்லுகிறோம் அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளையும் மதில்களையும் பெலிஸ்தேன் போன்ற எல்லா பிரச்சனைகளையும் உடைய கரத்தால நாங்கள் தாண்ட நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.